என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா காண்பித்திருக்கின்ற இந்த தேதியை நன்றாக கவனித்துக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு புதிய உறவை இந்த தேதியில் நான் வர வைக்கப் போகின்றேன். சாதாரணமாக நான் உன் வாழ்க்கையில் இவர்களை வர வைக்கவில்லை. உன் வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல விஷயங்களையும் இத்தனை காலமும் நீ ஏங்கிய ஒரு அன்பையும் உனக்கு கொடுப்பதற்காக இந்த உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. குறிப்பாக இந்த தேதியை உனக்கு காண்பித்து கொடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் நடக்கும் முன்பு மனதிற்கு சற்று கவலையாக இருக்கும். ஆனால் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது அமைதியடையும். நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் பல நிச்சயமாக நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உனக்கு புரிய வைக்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு அவமானங்களுக்கும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல பதிலை ஒரு நாள் கொடுக்கும். இதுவெல்லாம் உன்னுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் நினைத்ததுபடியே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். பல இன்னல்களும் பல இடைஞ்சல்களும் வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்கின்ற மனிதர்களும் சுற்றி சுற்றி இருந்தாலுமே உனக்கென நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அது சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, துன்பமும் துயரமும் வாழ்க்கையில் வந்துவிட்ட நேரம் நொடிந்து போய் ஓர் மூலையில் உட்கார்ந்து கிடக்கின்ற சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டது. ஆனால் அந்த சூழ்நிலையை நீ கடந்து வந்தாயல்லவா? அந்த சூழ்நிலையில் நாம் நிச்சயமாக நம்மை விட்டுவிடக்கூடாது. நம்முடைய மனதை நாம் இந்த அளவிற்கு காயப்படுத்திவிடக்கூடாது என்று நினைத்து என் பிள்ளை நீ நிமிர்ந்து நின்றாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணம், உன்னுடைய இந்த துணிச்சல் இந்த வராகி என்னிடத்தில் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை மனதார நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் நீ குற்றம் குறைகளை கண்டு கொண்டிருப்பாயானால் காலம் முழுவதும் நீ குற்றத்தை காண்பதாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையை வெறுத்துவிட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக திரும்பும் என்கின்ற கட்டாயமும் கிடையாது. ஆனால் எப்படி நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விருப்பங்களும் திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளை மனதிற்குள் எண்ணிக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான மன நிறைவை கொடுக்கும். என் குழந்தைக்கு நினைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை என்கின்ற எண்ணத்தை விட நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பதும் வேறொன்றுமாக இருக்கிறதே என்கின்ற கவலைதான் அதிகமாக இருக்கின்றது. இது உண்மைதானே? சரி என் பிள்ளை, இதுவெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டி என்றோ உன்னோடு ஆரம்பித்து விட்டது. தன்னுடைய செயல்களின் மூலமாக என் பிள்ளை அதை பெற்றுக்கொள்ள நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. இதுவரையிலும் எதுவும் உன் கையை விட்டு போகவில்லை. எல்லாமும் உனக்கானதாகத்தான் இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளும் உனக்கானதாகத்தான் மாறிக்கொண்டிருக்கின்றது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியிலும் உன் வாழ்க்கையில் ஓர் பேரதிசயம் நடக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, நான் 31/8/2024 இந்த தேதியை உனக்கு காண்பித்திருக்கின்றேன். என்ன அதிசயம் நடக்கக்கூடிய தேதி என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த நாள் சனி மகா பிரதோஷம். அதாவது ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த பிரதோஷமானது மொத்தம் உனக்கு 3 பிரதோஷம் இந்த மாதத்தில் கிடைத்திருக்கின்றது. 1ஆம் தேதி உனக்கு பிரதோஷமாக இருந்தது. அதன் பிறகு ஒரு சனி மகா பிரதோஷம் உனக்கு கிடைத்தது. இப்பொழுதும் சனி மகா பிரதோஷமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷமானால் அது சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படும் என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் இந்த மாதத்தில் 3 பிரதோஷங்களில் 2 பிரதோஷங்கள் உனக்கு சனி மகா பிரதோஷமாக கிடைத்திருக்கின்றது. இந்த நாள் இதற்கு முன்பாக நீ எத்தனையோ விஷயங்களை செய்தாலும் சரி, செய்யாமல் விட்டு விட்டாலும் சரி, இந்த தேதியில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் என் பிள்ளை நீ வணங்கி மனதார அவரினுடைய ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எத்தனையோ உறவுகள் போலியான உறவுகளாகவும் தங்களினுடைய பொய்யான முகங்களை மறைத்து வைத்து வெளிப்படையாக நடித்து கொண்டிருப்பவர்களுமாக இருக்கின்றார்கள். ஆனால் என் தங்கமே, தெய்வம் அப்படி அல்ல. உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது இல்லை என்று ஒரு நாளும் பார்ப்பது கிடையாது. நீ பணக்காரனா ஏழையா என்று ஒரு நாளும் உன்னிடத்தில் கேட்பது கிடையாது. என் பிள்ளையிடம் உண்மையான அன்பு இருக்கின்றதா, என் பிள்ளைக்கு நம்பிக்கை இருக்கின்றதா என்பதை மட்டும்தான் தெய்வம் பார்ப்பார்கள். அந்த வரிசையில் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அவர்களினுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று புரிந்து கொண்டு, அவர்கள் உன் மீது காட்டுகின்ற அக்கறையை உணர்ந்து கொண்டு, நீ அவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் ஒரு அன்பை கொடுத்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு நன்மைகளாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சந்தோஷமாகத்தான் நடக்கும் என்பதனை அதன் பிறகு என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை ஒரு நாள் உனக்கு மிகுதியான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கை ஒரு நாள் உனக்கான முழுமையான மனநிறைவை கொடுக்க வேண்டும் என்று நீ யோசித்திருக்கின்றாய். பல நாட்களாக கனவும் கண்டு கொண்டிருக்கின்றாய். இது இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையை, சிவபெருமானையும் நந்தி தேவரையும் மனதார வழிபடுகின்ற அந்த நாளில் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு புதிய உறவானது உண்மையாகவே எந்த ஒரு பொய்யுமற்று மனதிற்குள் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்காக மட்டுமே என்கின்ற நிலையோடு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வருவார்கள். அந்த உறவை நீ மனதார ஏற்றுக்கொள். ஆனால் யாராக இருந்தாலும் எதிர்பார்ப்புகளை மட்டும் அதிகமாக வைத்து விடாதே. நமக்கு கிடைப்பது நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது சந்தோஷத்திற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். எல்லா நேரமும் உனக்கானதாக இல்லை என்று வருந்தினாயல்லவா? இனி வருகின்ற ஒவ்வொரு நேரமும் உனக்கான நேரமாக மாறும் பொழுது அதை நினைத்து என் பிள்ளை நீ முழுமையான சந்தோஷத்தை அனுபவிப்பாயல்லவா? உன்னுடைய சந்தோஷம் இந்த தாயானவள் என் மூலமாக மீண்டும் உன் கைகளை வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அனைத்தும் உன் வசமாக போகின்ற நேரம், இந்த தாயானவள் என்னை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற நேரம், இனி என்றென்றும் உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உன் முன்னால் உருவாகும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய்.
பலவிதமான சூழ்நிலைகள் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். உண்மையான உறவுகளை காண்பது என்பது அத்தனை அரிதான விஷயமாக மாறிவிட்ட சூழ்நிலையில் இனி நீ காணப்போகின்ற ஒவ்வொன்றும் உன்னுடைய சந்தோஷத்தை பிரதிபலிக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.